மகாராஷ்டிர மாநிலம் தானேயில் முப்பத்தி ஐந்து அடி உயர வீர சிவாஜி சிலை விழுந்து உடைந்ததற்கு பிரதமர் நரேந்திர மோடி பகிரங்க மன்னிப்பு கேட்டுள்ளார். கடந்த ஆண்டு டிசம்பர் நான்காம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் தானேயை அடுத்த ராஜ்கோட் கோட்டையில் பிரதமர் மோடியால் திறக்கப்பட்ட சரத்பஜி சத்ரபதி சிவாஜி சிலை அண்மையில் பெய்த கனமழை மற்றும் சூறாவளி காற்றால் உடைந்து சேதமானது. இதற்கு சிலை அமைப்பதில் நடந்த முறைகேடுகள்தான் காரணம் என எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வருகின்றன. இந்நிலையில் மகாராஷ்டிர மாநிலம் பல்கரில் எழுபத்தி ஆறாயிரத்து இருநூற்று இருபது கோடி ரூபாய் மதிப்பில் அமையவுள்ள இந்தியாவின் மிகப்பெரிய வடவான் ஆழ்கடல் துறைமுக பணிகளுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டி பேசினார். அப்போது இந்திய தாயின் மகனான வீர சிவாஜியை அவமதிக்கும் கூட்டம் தாங்கள் அல்ல என்று மோடி தெரிவித்தார்.
छत्रपति शिवाजी महाराज ये सिर्फ नाम नहीं है हमारे लिए। छत्रपति शिवाजी महाराज ये सिर्फ राजा महाराजा राजपुरुष मात्र नहीं है, हमारे लिए छत्रपति शिवाजी महाराज आराध्य देव है।
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.